வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கும்போது சொந்த வீட்டில் இருப்பதை போல உணர்கிறேன் அப்படின்னு ஒரு பிரபலம் சொல்லியிருக்காரு. யார் தெரியுமா? பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி. கமெண்ட் செக்ஷன்ல யாரு ராகுல் காந்தியா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. அவர் நம்பர் ஒன் பிரச்சார பீரங்கி. நம்பர் டூ பிரச்சார பீரங்கி யாரு தெரியுமா? சாம் பிட்ரடோ, காங்கிரசுடைய அயலக அணியுடைய தலைவர் சாம் பிட்ரடோ. அப்பப்ப எலெக்ஷன் நேரத்தில் இது மாதிரி ஏதாவது ஒன்று பேசி காங்கிரஸுக்கு பிரச்சனையாகவே அமைஞ்சிருவார். திடீர்னு காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட்ல இருந்து நீக்கி வைப்பாங்க. தேர்தல் முடிஞ்சோடனே மறுபடியும் போஸ்டிங்கை போட்டுருவாங்க, அவருக்கு பதவி கொடுப்பாங்க. இது ஒரு விளையாட்டு மாதிரியே காங்கிரஸும் சாம் பிட்ரோடாவும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காருன்னா, பாகிஸ்தான்ல நான் இருந்தப்ப சொந்த வீட்டில் இருந்ததை போல நான் வந்து உணர்ந்தேன், நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதற்கு பாஜக எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் இப்படி பேசுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை, அவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் பிரதீப் பண்டாரி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காசாவில் நடக்கும் கொடூரத்தை நிறுத்திக்கோங்க இஸ்ரேல் கவர்மெண்ட், பெஞ்சமின் நெதன்யாகுவே இத்தோட நிப்பாட்டிக்கோங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு இங்க சென்னையில சில பேர் உட்காந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. யாருன்னா, பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் சென்னை புதுப்பேட்டையிலிருந்து எக்மோர் வரைக்கும் நேற்று பேரணி நடந்திருக்கு. காசாவில் நடக்கக்கூடிய கொடூரங்களை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை கண்டித்து பேரணியை வந்து போயிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சில திரை பிரபலங்கள் வெற்றிமாறன், பிரகாஷ்ராஜ், சத்யராஜ் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஜவாஹிருல்லா, திருமாவளவன், தமிமுன் அன்சாரி இவங்களும் இந்த கண்டன நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல எல்லாருடைய காஸ்டியூமை பார்க்கும்போது பாலஸ்தீன டவல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டவல் அணிந்து தான் எல்லாரும் பேசியிருக்காங்க. அதுல பிரகாஷ்ராஜெல்லாம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னன்னா, காசாவில் நடக்கக்கூடிய இந்த போருக்கு யாரு காரணம்னா இஸ்ரேல் மட்டும் காரணம் கிடையாது, மோடியும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருக்காரு. இஸ்ரேலுக்கும் மோடிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இஸ்ரேலில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒன்றா பேசுவோம், நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க பேசுறதுக்கு அப்படின்னு வாய்க்கு வந்ததை பேசுறதா அப்படின்னு கீழே நின்றுக்கு இருந்தவங்களே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக சொல்றாங்க, யார் யாரெல்லாம் இப்படி பேசுறாங்களோ அவங்க கிட்ட வேர்ல்டு மேப்பை எடுத்து கொடுத்து கையில ஒரு மார்க்கரை கொடுத்து காசா எங்க இருக்குன்னு பாயிண்ட் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டா தெரியும் இவங்களுக்கு இந்த காசா பற்றிய புரிதல் இருக்கா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான அந்த பிரச்சனைகள் குறித்த புரிதல் இருக்கா அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு நம்ம நாட்டில், அதை கண்டித்து யாராவது ஒருத்தங்க, இப்ப நான் சொன்னேன்ல லிஸ்ட், அதுல ஒருத்தங்களாவது யாராவது போராட்டம் நடத்தினாங்களா? இந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்து போராட்டம் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க சொன்னாங்களா? ஆனா எங்கேயோ இருக்கு இஸ்ரேலு, எங்கேயோ இருக்கு காசா, அங்கே நடக்கக்கூடிய இஷ்யூஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்களா சென்னையில் ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல, அவங்க இரவோடு இரவாக அந்த இடத்துல இருந்து துரத்தப்பட்டாங்க. அதுக்கு யாராவது கண்டனம் தெரிவித்து யாராவது போராட்டம் நடத்தினாங்களா? இவங்கெல்லாம் சத்யராஜெல்லாம் வாய்க்கிலேயே பேசுறாரு, ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து அவர் பதிவு போட்டாரா, ஒரு ட்வீட் போட்டாரா?
இங்க பாருங்க, இப்ப உட்காந்துக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிச்சு போய் பதிவுகள் போடுறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டை இந்த விவகாரத்தில் விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா காசாவில் மனிதாபிமான அடிப்படையில் லாஸ்ட் ஒரு நான்கு வருடங்கள்ல இந்தியா எவ்வளவு தெரியுமா மனிதாபிமான அடிப்படையில் உதவி செஞ்சிருக்காங்க காசாவுக்கு, காசா மக்களுக்கு இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி பண்ணியிருக்காங்க. இருபது மில்லியனுக்கும் அதிகமாக உதவி பண்ணியிருக்காங்க. சரி, பேரணி நடத்துறது தான் பேரணி நடத்துறீங்க. சென்னையில பேரணி நடத்தினா அது இஸ்ரேலில் யாருக்காவது தெரியுமா? நீங்க நடத்தக்கூடிய போராட்டம் கும்மிடி பூண்டி தாண்டியே தெரியாது. இதுல இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டமா? அப்போ நீங்க எல்லாமே பிளைட்டு பிடிச்சி இஸ்ரேலுக்கு போய் அங்கே ஒரு பேரணி நடத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வீரம் கெத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பாராட்டுவாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக குரல் கொடுக்குறீங்களே, ஏதாவது ஒரு இதுல லாஜிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இடையில முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கையும் காசாவுக்காக நம்ம எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கையின் எதிரொலியாக தான் இப்ப பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு பேரணி போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. இப்படி ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிறத இஸ்ரேலில் போய் நடத்துங்க. யார் யாரெல்லாம் போராட்டம் நடத்தணும்னு விரும்புறீங்களோ இஸ்ரேலை கண்டித்து அங்கே போய் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க. சம்பந்தமே இல்லாமல் இங்கே போராட்டம் நடத்தி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு பாஜக சங்கிகள் கலாய்க்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.